பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதைவிட புண்ணியம், திருநெல்வேலியில பிறப்பது, வாழ்வது, இருப்பது, தூங்குவது புண்ணியமாகும். ஏனென்றால் ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு, திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலியுரை செல்வர் தாமேன்னார். அடிச்சார் ஒரு அடி. ஏன் சொன்னாரு? எந்த பதிகத்திலும் இப்படி சொல்லலை. இந்த ஊர் பதிகத்துல தான் எங்கள் ஆதீன குருமுதல்வர் ஞானசம்பந்த பெருமான் திருநெல்வேலியுரை செல்வர் தாமேன்னார். ஏன் சொன்னார்? அவற்றை நீங்களாம் இருக்க இந்த ஊருடைய பெருமை மூர்த்தி தலம் தீர்த்தம். மூர்த்தி நெல்லையப்பர், நெல்லையை காத்தார். தீர்த்தம் தாமிரபரணி. அங்க பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அவன் கர்நாடகத்தை அடைச்சிட்டான், தண்ணி கொடுக்க மாட்டேன், குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கானுவோ. அங்க ஆந்திரா கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க. ஆனா நம்ம பாண்டிய நாடு, பாண்டிய நாடே பழம்பதினார் மாணிக்க வாசகர். தமிழ்நாடுன்னா பாண்டிய நாடு தான். நம்ம சகோதரர் குத்தார், அவர் பேரை குத்தாலிங்கம், குற்றங்களை எல்லாம் அடுக்கி வச்சார். ரொம்ப வருத்தமாக தான் இருக்கிறது. நேற்றைய முந்தின நாள் நம்முடைய ஒரு போலீஸ்காரங்களை பாவங்க பாவம் அவங்க காலையில் வந்தாங்கன்னா ராத்திரி மழையிலையும் கிடக்குறாங்க, வெயிலையும் காயிறாங்க. ஒரு போலீஸ் சகோதரி தாக்கப்பட்டிருக்கிறார். ரொம்ப வருத்தமாக இருக்கு. சட்டம் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு வருத்தமாக இருக்கு. காவல்துறைக்காரங்களே தாக்கப்படுறாங்கன்னா நமக்கு யார் ஐயா பாதுகாப்பு கொடுக்கறது? அவங்கள நம்பி தானே நம்ம இருக்கோம். இப்படியாக நம்ம நாட்டினுடைய ஒழுக்கம். பையன் பாஸ் மார்க் வாங்குறானா வாங்கலையோ டாஸ்மார்க் கடைக்கு ஓடுறான். இப்படியாக ஒழுக்கம். நான் இந்த ஊருக்காரன், புட்டாரித்தம்மன் கோயில் தெரு எனக்கு. இந்த வீதியில நடந்து போயிருக்கேன், இந்த தேரெல்லாம் பிடிச்சி வடம் பிடிச்சிருக்கேன். நம்ம சமயத்தில் தான் வருஷம் முழுக்க திருவிழா. சித்திரை மாதம் முதல் நாள் வருடப்பிறப்பு, சித்திரை சதயம் அப்பர் சாமி குரு பூஜை நாம் கொண்டாடுகிறோம். வைகாசி மாதம் திருஞான சம்பந்தர் குரு பூஜை, வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு பிறந்த நாள் விசேஷம் THIRUCHENDUR இல் நடக்கு. வைகாசி மாதம் புட்டார்த்தி கோயில தேர் நடந்து THEROTTAM நடக்கும். இந்த தேரில் தான் வருவா புட்டார்த்தி AMMAN. 10 நாள் உற்சவம் நடக்கும், இப்பவும் நடக்குது. ஆடி மாதம் கேட்கவே வேண்டாம், நம்ம ஊரில் THEROTTAM நடக்கும். முன்னாடியெல்லாம் தேர் ஒரு வாரம், இப்போ ஒரே நாளில் கொண்டாந்துடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு வாரம் இல்லாட்டி 10 நாள் இந்த வாகையடி மக்களை போய் நிறுத்திடுவாங்க. அப்புறம் அங்கே சந்தி விநாயகர் கோயிலுக்கு, அப்புறம் இங்கே லாலாச்சத்திரமுக்கு, இங்கே வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும், 10 நாள் கூட ஆகும். எல்லா பள்ளிக்கூடங்க, நான் ஜவஹர் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த புண்ணிய புண்ணியம். அதுக்கப்புறம் ஆடி மாதம் வந்து நம்முடைய சங்கரங்கோயிலில் தபசு நடக்கும். ஆவணி மாதம் வந்து கரிவலந்தல் உள்ள தபசு.
ஆடியாச்சு, ஆவணியாச்சு, புரட்டாசி மாதம் நவராத்திரி விழா, வீட்டுக்கு வீடு கொலு வைப்போம். புரட்டாசி ஐப்பசியில் சூரசம்ஹாரம் இங்கேயும் நடக்கும், குறுக்கு துறையில் இருக்கும், THIRUCHENDUR இல் நடக்கும். ஐப்பசி தீபாவளி, இங்கே திருக்கல்யாணம், நெல்லையப்பருக்கு திருக்கல்யாணம் நடந்து தான் மறுநாள் தான் தீபாவளி. ஐப்பசி கார்த்திகை சொக்கப்பானை, சொக்கப்பானை ரொம்ப ஃபேமஸ் நம்ம திருநெல்வேலி தான். கிட்டத்தட்ட 10 அடி உயரத்தில் வந்து சொக்கப்பானை கொளுத்துவாங்க. திருவண்ணாமலையை விட நம்ம ஊர் தான் இப்போ ஃபேமஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அதனை அடுத்து கார்த்திகத்தை மார்கழி திருவாதிரை இங்கே அருமையாக நடக்கும். நம்ம நெல்லையப்பர் கோயிலில் நடனம் வேறு எங்கேயும் பார்க்க, இங்கேயும் நடக்கும், ராஜபலிபுரத்துலையும் பார்க்கலாம். மார்கழி மாதம், தை மாதம் பொங்கல், மாசி மாதம் சிவராத்திரி, பங்குனி மாதம் பங்குனி உத்திரம். இப்படியாக வருடம் முழுக்க நம் சமயத்தில் தான் இவ்வளவு THIRUVIZHA நடக்குது. நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கிறது, நம் சமயம் எப்பேற்பட்ட சமயம், நம்முடைய சமயம் காலத்தால் முன் செய்தது சமயம். என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை. அந்த நாளையிலே வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் கீழ் அடிமைப்பட்டிருந்த காலம், உம்மன்றால் சிறைவாசம் அம்மன்றால் வனவாசம் என்று இருந்த நாளிலே மக்கள் ஒன்று கூட முடியாது, பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. வெள்ளையன் அப்படி அடக்கி வைத்திருந்தான். பார்த்தார் பாலகங்காதர திலகர், நம் மக்களை ஒன்றுபடுத்துவது எப்படி? அன்று ஆரம்பித்ததுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக இந்த பெரிய நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். அதனுக்கு அடுத்து தான் நம் தமிழ்நாட்டில் இந்த ஊர்வலம் நேற்று இன்று அல்ல, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நினைக்கும் போதெல்லாம் அன்று வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு சாவுமணி அடித்தது இந்த விநாயகர் தான். அதனை நமக்கு முதல் பூஜை விநாயகர் தான். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்ல. நமக்கு 3 வினை, சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை. இந்த 3 வினை ஐயா நம்ம நல்லா சொன்னார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்க கையில தான் இருக்கு. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் இதுக்கு மேல. அதை சொன்னார் இதை சொன்னார், ஒண்ணுக்கு ரெண்டா பத்த வச்சிருவானுவோ. நம்ம கையில தான் இருக்கு. முஸ்லீம்களை பத்தி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவங்க மதத்துல அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்க ஓட்டு போடணும் ஜமாத்தா கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிடுறாங்க, ஓட்டு ஒட்டுமொத்தமாக போட்டுறாங்க. கிறிஸ்துவர்கள் எடுத்து போட்டோன்னு அவங்க நல்லா செய்கிறாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் நான் ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். அவங்க சர்ச்சை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு பண்ணுறாங்க. நம்ம ஆளுங்க இருக்காங்களே, என்னத்தை சொல்லு என்னத்தை கேளு, கேட்க மாட்டாங்க. நம்ம தான் கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் முன்னேற முடியல. நம் திருக்கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கூட நம்மளால் முடியலை. சாமியை போய் பார்க்கணும் 100 ரூபா 200 ரூபான்னு கேட்காங்க. ஒன்றும் சொல்ல முடியாது. குத்தகைன்னா குத்த நான் சமீபத்தில் நம்முடைய தமிழக அரசானது பழனியில் ஒரு மகாநாடு நடத்தினாங்க. என்னை அழைத்தார்கள். அழைத்து தான் போனேன். அதுக்குள்ளே என்னை சீனா போன காணல சேர்ந்துட்டேன்ட்டாங்க. என்னை அழைத்தாங்க, அதனால் போயிருந்தேன். நல்லா அப்போ கூட அமைச்சர்கிட்ட 2 கோரிக்கையை வச்சு, ஐயா குத்தகைன்னா குத்தகை தான் வருது, நிலங்கள்லாம் நிறைய இருக்குது, ஒருத்தன் குத்தகை கொடுக்க மாட்டேங்க, இதை நிலத்தை வெற்றி வெளியேற்றுறதுக்கு குத்தகை சட்டத்தை கொண்டு வரணும். அமைச்சர் சரின்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. அவர்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாவது ஒன்றை வச்சேன். கூடி இந்த நாட்டில் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், நீங்களாம் இந்த ஊரில் பிறந்திருக்க இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணணும். தயவுசெய்து டீசலை போடாது நேர்ந்து சபதம் மேற்கொள்ளுங்க. டாஸ்மாக் கடையை கண்டால் 4 அடிக்கு தள்ளி போங்க, குடிக்காதீங்க, குடிச்சு கெட்டு போகாதீங்க. குடிச்சிட்டு இப்போ வர்ற வழியில் பார்க்குறேன், டீசலை போட்டு ஒருத்தர் நடு ரோட்டில் விழுந்து கிடக்காங்க, மண்டை சரி ஒன்றும் வருத்தமாக இருந்தது. தயவு செய்து வாயே வாழ்த்து கண்டாயின்னு அப்பர் சொல்லிருக்காரு. அதனால யாரும் டீசல் போடாது, சிகரெட்டு குடிக்காது, அக்னி கோத்திரம் போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க, நல்ல நிலைமையில இருங்க. வாழ்வாங்கு வாழணும். மண்ணின் திருஞான சம்பந்தர் சொல்றாரு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நீ நல்லா வாழப்பா, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, உனக்கு ஒன்றும் குறைவில்லை. கண்ணின் நல்ல அகுதுரும் கழுமல வளகனர் பெண்ணின் நல்லாளும் பெருந்தகை. இது மாதிரி ஜீவ நதி இந்த உலகத்திலேயே கங்கை, யமுனை, கோதாவரி. தமிழ்நாட்டில் ஜீவ நதினா ஒரே நதி நம்ம நெல்லை மாவட்டத்தில் பாயிற தாமிரபரணி தான். அதுக்கு சொந்தக்காரங்க நீங்க தான் அந்த ஊரு. நெல்லையப்பர் நெல்லையை காத்தார். நம்முடைய சமயத்தை காக்கிறதுக்கு உங்க கையில் ஒன்று இருக்கு. அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் இப்போ அவர் சொன்னதெல்லாம் மறந்துடும் என்ன சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, காலையில் எந்திரிங்க, 3 மணிக்கு நான் 3 மணிக்கு நான் எந்திரிக்கேன். நான் புருடா விடலை, வந்து பாருங்க. 4 மணிக்கு எந்திரிங்க, 5 மணிக்காவது எந்திரிங்க. 8 வரை தூங்குனா அது டெட் பாடி. காலையில் எந்திரிங்க. நான் இங்கேருந்து, நான் திருச்சாச்சியிலிருந்து நடந்து குறுக்குத்துறைக்கு போய் ஆற்றுல குளிப்பேன். இப்போ என்னமோ புனிதம் இல்லாமல் போயிட்டு எல்லாம் சாக்கடையெல்லாம் கலக்குதுன்னுக்காங்க. போங்க, ஆற்றுல நல்லா குளிங்க, குறுக்குத்துறையை போய் கும்பிடுங்க. பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள், கங்காளன் பூசும் கவசத்து நீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீர். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர் வாயிமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரேன்னு சொல்லியிருக்கிறார்கள். திருநெல்வேலியில பிறந்த நீங்கள் நெல்லையப்பர் அருளும் காந்திமதி அருளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. நிறைய விபூதி போட்டு இப்போ ரோடெல்லாம் ரொம்ப குறுகி போச்சுன்னு நினைக்கிறேன். முன்னெல்லாம் பெருசாக இருக்கும் ரோடு, இப்போ ரோடெல்லாம் குறுகி விட்டது. ஆக நீங்களெல்லாம் நேரம் ஆச்சு, வேறு பின்னால் நீங்களெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் வாழ எல்லாம் வல்ல விநாயகரை வணங்கி வாழ்த்துக்களையும் ஆசியும் சொல்லி விடைபெறுகிறேன்.